Cook with Comaliல இந்த வாரம் சில ஃபன்னான விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் சிறப்பு விருந்தினரா அந்தகன் படத்தை ப்ரொமோட் பண்ற விதமா அந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின், அதாவது நம்ம பிரசாந்த் மற்றும் பிரியா ஆனந்த் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷோவுக்கு இந்த வாரம் வந்திருக்கிறாங்க. ஸோ கடந்த வாரம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நம்ம மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா செஃப் தாமு மற்றும் மாதம்பட்டி இவங்க ரெண்டு பேருமே டம்மி பீஸு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாப்புல. ஸோ யாரும் இல்லாத டைமாக பார்த்து அதை வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து இந்த வாரம் குறும்படம் அப்படின்னு சொல்லி போட்டு காமிச்சிருக்கிறாங்க. நம்ம Priyanka தான் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை உனக்காக ஒரு குறும்படம் போடுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறும்படத்தை போட்டு காமிக்கிறாங்க. அதில் நம்ம மணிமேகலை வந்து பயங்கரமாக செஃப் தாமு மற்றும் மாதம்பட்டி சாரை டம்மி பீஸு அப்படின்னு சொன்னதை ஒளிபரப்பி இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நாங்கள் தான் இந்த இதோட ஹெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் டம்மி பீஸு, உனக்கு இனிமேக்கு இங்கே வேலை இல்லை, வெளியில போ அப்படிங்கிற மாதிரி நம்ம மணிமேகலையை வெளியே அனுப்புகிற மாதிரி ஒரு ஃபன்னான கான்செப்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் வந்து கதி கலங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கோமாளிகள் எல்லாருமே இந்த வாரம் கெட்டப்பு ரொம்பவுமே சூப்பராக இருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து நம்ம Puzhal வந்து ஜோயாவோட கெட்டப்லையும், சரத் வந்து மாதம்பட்டி சார் கெட்டப்லையும், ramar வந்து செஃப் தாமு கெட்டப்லையும் வந்திருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.